அனைவருக்கும் காலை வணக்கம். ஜூன் மாதம் இன்றைக்கி 5ஆம் தேதி முதல் வாரம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த பூக்கள் மட்டும் வருஷப்படுத்தியிருக்கேன். போன மாதத்தை விட நம்ம மே ஆரம்பத்தில் நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க. மே இறுதியில் பூக்கள் குறைவாக இருந்தது. இந்த மாதம் ஜூன் ஆரம்பத்தில் பூக்கள் குறைவாக இருக்குது. ஆனால் ஜூன் முடியும் போது நான் ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பூக்கள் இருக்கும். ஏன்னா நம்ம செடிகள் எல்லாமே நல்ல மொட்டுக்களோட நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. இன்னும் அடுத்த வாரங்கள்லேயே பூக்கள் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இன்னும் மாத இறுதிக்குள் நமக்கு நிறைய அறுவடைகள், காய்கறி அறுவடை, கீரை அறுவடை, பூக்கள் அறுவடைன்னு சொல்லி நிறைய அறுவடை கொடுக்க காத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் நம்ம தோட்டத்தில் எத்தனை வகையான பூக்கள் இருக்காங்கன்னு. ஜூன் மாதம் ஆரம்பத்தில் இத்தனை வகையான பூக்கள் மட்டுமே நம்ம தோட்டத்தில் இருக்குது. ஜூன் இறுதியில் எத்தனை வகையான பூக்கள் இருக்குது நம்ம பார்ப்போம். நீங்களே கவுண்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி எத்தனை பூக்கள் இருக்காங்க நம்ம தோட்டத்தில்னு சொல்லி. ஆனால் குறைவில்லைங்க. அதிகமாக கொடுக்கலனாலும் குறைவில்லாமல் கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு செடியில் பூக்கள் குறைவாக இருந்தால் அடுத்த செடியில் பூக்கள் அதிகமாக இருக்காங்க. இப்படி நமக்கு பூக்கள் கிடச்சிட்டே தான் இருக்குது. மல்லியெல்லாம் ரோஜா சைஸில் பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். மல்லி இந்த வருஷம் இவ்வளோ பெரிய பூக்கள் கொடுத்தது. எல்லா பூக்களுமே ஓரளவுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம தரமான உரங்கள் கொடுக்கறதுனால தான் நம்ம செடியினுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. பூச்சி தாக்குதல், மாவு பூச்சி தவிர நம்ம வீட்டில் பெரிய பூச்சி தாக்குதல் எதுவுமே வந்தது கிடையாது. என்னுடைய எல்லா வீடியோஸில் நான் என்ன உரங்கள் கொடுக்குறேனோ அதே தான் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருக்கேன். நான் கோடையில் மட்டும்தான் கொஞ்சம் காய்கறி ஜூஸ், பழ ஜூஸ் கொடுத்துருந்தேன். மற்ற எல்லா நாட்கள்லையுமே நம்ம வீட்டில் சமைக்கிற மாவு அரைக்கிற பொருட்களை வச்சு தான் நான் கொடுத்துருக்கேன். நான் நீங்களும் அதையே ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த செடிகள் வந்து செடி முழுவதும் பூக்கள் தாங்க. நேற்று நைட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது போய் பார்த்தா இன்னும் அழகாக இருக்காங்க. தண்ணி மழை துளியில் அந்த பூக்கள் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வீடியோ எடுத்திருந்தால் நீங்கள் பார்த்து ரசிச்சிருக்கலாம். லைட்டு வெளிச்சத்துக்கும் மழை துளிக்கும் கண்ணை கவருன்னு சொல்கிறத விட நம்ம மயங்கி விழுற அளவுக்கு அழகாக இருந்தாங்க நைட்டு. அழகு கலருங்க அது. 3 கலர் சேர்ந்தது. அப்படியே நித்திய மல்லி. இது நம்ம கட்டிங் போட்ட செடியில் வளர்ந்தது. இந்த தாய் செடி வந்து கட் பண்ணி நல்லா பெரிய சைஸில் வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் பூக்கள் வைக்கலை.
பூக்கள் பறிக்க இரு வேளையும் போக வேண்டியது இருக்குங்க. ஒரே நேரமாக பறிக்கவே முடியல. ஏன்னா இந்த மல்லிப்பூக்கள், முல்லைப்பூக்கள், நித்திய மல்லிப்பூக்கள் பறிக்கிறதுக்கே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுது. அதுக்கப்புறம் மற்ற பூக்கள் பறிக்கிறதுக்கும் நேரம் ஆகிடுது. வெயில்னால் ரெண்டு வேளையும் போய் பறிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பெரிய பெரிய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. எந்த மாதிரி மல்லி செடிகள்லாம் வாங்கலான்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நான் என் வீட்டில் நான் இப்போ பூக்கிறத வச்சு மொத்தம் நம்மக்கிட்ட ஒரு 10 செடி இருந்தது. 10 செடியில் எந்தெந்த பூக்கள் சைஸ் பெருசாகவும் எந்த பூக்கள் நிறையா கொடுத்துருந்தாங்க நம்ம பார்க்கலாம் இப்போது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Left kick காய்.